அதே ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல இந்த ரெமெடி செய்கிறதுக்கு கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாங்க. நல்லா எலசான முருங்கைக்கீரையாக எடுத்து இந்த மாதிரி கையிலேயே வச்சு அதை புழிஞ்சு நல்லா சாறு எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். நல்லா இளம் கீரையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாறு வர மாதிரி நம்ம இதை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஜஸ்ட்டு வந்து இந்த சாறை அடுப்பு மேலே வச்சு லைட்டாக வந்து சூடு பண்ணணும். நமக்கு எப்படின்னா நம்ம தொட்டால் வந்து சூடு தாங்குற அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு அடுப்பு மேலே வச்சு நம்ம ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டா போதும், அது உடனே வந்து சூடாயிரும். அதுக்கப்புறமா அதை அப்படியே ஒரு ஸ்பூனில் குழந்தைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க. இதை ஒரு 5 நாள் கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். வயிற்றுல பூச்சிகள் இருந்தால் எல்லாமே வெளியில் போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து சூடான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்ம எடுத்து, அது ரொம்ப மிதமான சூடு தான் இருக்கும். அதனால் ஜஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே வந்து கொடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல இதை கொடுங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை கூட கொடுக்கலாம், ஈவினிங் காலையிலன்னு சொல்லிட்டு ஒரு 5 நாளைக்கு கொடுங்க. ஒரு காலையில் மட்டுமே கொடுத்து பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் டைம்லையும் நீங்கள் இதை எம்டி ஸ்டொமக்கில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஒரு 5 நாள் கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 வாரம் கழித்து மறுபடியும் ஒரு 5 நாள் கொடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். மறுபடியும் குழந்தைங்களுக்கு அதே மாதிரி பசி எடுக்கலைன்ற டைமில் நீங்கள் வந்து அப்போ வந்து மறுபடியும் இதை செய்யலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெமெடி செய்கிறதுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அந்த லவங்கத்தில் வந்து அந்த 4 சைடு பூ பூவாக அந்த பூ மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த 4 சைடில் வந்து சின்ன சின்னதாக வந்து நமக்கு பூ அந்த மொட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள். அது வந்து கண்டிப்பாக இருக்கணும் அந்த லவங்கத்தில். ஒரு லவங்கம், இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். இடித்து இப்போ இதை அப்படியே வந்து வடித்து சாறு மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சு ஒரு இந்த அளவுக்கு வந்து சாறு இருக்குது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது நமக்கு. நல்லா வந்து திக்காக இருக்கணும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றாமல் ஜஸ்ட் நல்லா இடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா புழிஞ்சு விட்டிங்கன்னா போதும், அந்த சாறு வந்துடும். இல்லைன்னா நீங்கள் வந்து டீ வடிகட்டுறது கூட போட்டு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் புழிஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சாறு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தண்ணி. நம்ம நல்லா 2 இன்ச்சு இஞ்சி வந்து எடுத்திருக்கோம். அதனால் ஒரு லவங்கம், இதில் நமக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தண்ணி, ஒரு ஸ்பூன் சாறு இருக்குன்னா ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இது நல்லா கலந்து இதை வந்து குழந்தைங்களுக்கு எம்டி ஸ்டொமக்கில் கொடுங்க. இதையும் அதே சேம் மெத்தட் தான். 5 நாளைக்கு தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க. கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் தெரியும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு வாரம் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு 15 நாள் கழித்து அடுத்த தடவை வந்து அதே போல் 5 நாளோ இல்லை 7 நாளோ கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிப்பாட்டிடுங்க. தேவைப்பட்டால் ஒரு 2 மாதம் கழித்து நீங்கள் வந்து மறுபடியும் கொடுக்கலாம். இதுவும் சூப்பராக வேலை செய்கிற நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமெடின்னு சொல்லலாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம அடிக்கடி வந்து இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வெளியிலேருந்து சாக்லேட்ஸோ ஏதாவது ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றாங்கன்னா அதனால் அவங்க வயிற்று பிரச்சனை வராமல் இருக்கும். ஈஸியான ரெமடிஸ்னால் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செய்யும் போது கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு அது அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாகவும் இருக்காது மெடிசன் சாப்பிட்ற மாதிரி. இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. அதில் 2 மிளகு. இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு சின்ன சைஸ் ஸ்பூன் தாங்க. நம்ம டேபிள் ஸ்பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அந்த சால்ட்டு எல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக குட்டி சைஸில் டைனிங் டேபிள் மேலே வச்சு யூஸ் பண்ணுறது. வீட்டில் வந்து நம்ம சாப்பிடும்போது அதை கையோட கொண்டு வந்து உட்கார இடத்துல சாப்பிட்றதுக்கு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன சைஸு ஸ்பூன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுவே பெரிய சைஸ் நார்மல் ஸ்பூனுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 மிளகு. இப்போ இதை நல்லா வந்து இடித்து இந்த மாதிரி கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கிற தண்ணி அதில் வந்து இதை போட்டு நல்லா கலந்துருங்க. காலையில் வந்து குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றில் இதை குடிக்க வைங்க. இது வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் குழந்தைங்க வந்து அந்தளவுக்கு கண்டிப்பாக வந்து விரும்பி குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்மெல்லு வந்து அந்த மாதிரி இருக்கும். அதோட கூடவே வந்து அந்த டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்க குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதை நீங்கள் பெரியவங்களை யூஸ் பண்ணணுன்னா இந்த மடங்கை வந்து அப்படியே வந்து 3 மடங்காக பண்ணி பெரியவங்க வந்து டைரக்ட் குடிக்கலாங்க. ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதனால் நீங்கள் பெரியவங்க யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்க வந்து குடிக்கல அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை இன்னும் இப்போ இந்த வீடியோவில் நிறைய வீடியோஸில் நான் இந்த வீடியோவில் நிறைய கிளிப்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டாக இருக்கும், அதாவது டிஃப்ரெண்ட்டான ரெமடியாக இருக்கும். அதனால் நீங்கள் அதுலேருந்து ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு வேளை உங்கள் குழந்தைங்க வந்து இந்த தண்ணியை குடிக்கல அப்படின்னா நீங்கள் பெரியவங்க வந்து இதை குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வேறு ஏதாவது ரெமெடிஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் கொடுக்கணும். ஒருவேளை இந்த ரெமெடி நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக கல்கண்டு வந்து ஊற வச்சுருங்க தண்ணியில் ஒரு அரை மணி நேரம். நல்லா ஊறின அப்புறமா அதுக்கப்புறமா இந்த இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து கொடுக்கலாம். ஜஸ்ட் லைட்டாக வந்து சேருங்க கல்கண்டு ஒரு 1/4 ஸ்பூன் போல். அப்போ தான் அந்த டேஸ்ட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகிடும். அதுக்கப்புறமா இன்னொரு ரெமெடி செய்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பாதி வெத்தலை, ஒரு 15 துளசி, அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு புதினா இலை இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு 5 இலை போல் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லம். இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம வெத்தலையில் வந்து அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, அதை பிடிச்சி நீளமாக இழுத்தோம்னா அந்த காம்பு பகுதியிலேருந்து நீளமாக வந்து அது ரிமூவ் ஆகிடும். அந்த போட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி வெறும் வெத்தலையை தான் சேர்க்கணும், பாதி வெத்தலை. இப்போ இந்த இன்க்ரீடியண்ட்லாம் இதில் சேர்த்து ஒரு 10லேருந்து 15 துளசி இலை, 5 புதினா இலை, ஒரு சின்ன துண்டு வெல்லம், சின்ன துண்டு இஞ்சி, வெத்தலை வந்து பாதி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது எந்த அளவுக்கு கொதிக்கணும்னா கொதித்து வந்து இந்த கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி அந்த எக்ஸ்ட்ராட்லாம் ஃபுல்லாக உள்ளே வந்து இப்போ ஒரு கிளாஸ் தண்ணின்றது நமக்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்கணும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி கோல்டு பிடிக்குது, ரொம்ப வந்து இரும்பிட்டே இருக்காங்க, சளி பிடிக்குது, அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ குழந்தை சரியாக சாப்பிடல, அவங்களுக்கு பசியும் எடுக்கலை, அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி உடம்பு வந்து அடிக்கடி பிரச்சனை வருதுன்னும் போது இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். தமக்கு இது வந்து நம்ம மீதி இருக்கிற அந்த ரெமெடியோட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இந்த மாதிரி கோல்டும் அடிக்கடி பிடிக்குதுன்னா நீங்கள் இதையும் சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கால் கிளாஸ் ஆன அப்புறமா இதை வடிகட்டிட்டு குழந்தைங்களுக்கு இதையும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தாங்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுங்க. ஒரு இப்போ பாதி கொடுத்துட்டு மறுபடியும் மத்தியானம் பாதி கொடுங்க. இல்லைன்னா ஈவினிங் டைம் அதே போல் பாதி கொடுங்க. ரொம்ப நல்லா வேலை செய்யும். சேம் மெத்தட் 5 நாள் கொடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 2 வாரம் கழித்து மறுபடியும் ஒரு 5 நாள் அந்த மாதிரி கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெமெடி பார்க்கலாம். இந்த ரெமெடி வந்து குழந்தைங்களுக்கு சின்ன சின்னதாக வாயில் வந்து ஒரு சில டைமில் அடிக்கடி பிரச்சனை வரும். இந்த குட்டி குட்டியாக பபுள்ஸ் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் எரிச்சல் மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா இதை வந்து செய்யலாம். இதுக்கு ஒரு வெத்தலை, ஏற்கனவே சொன்ன மாதிரி வெத்தலையோட அந்த நடுவு பகுதி, காம்பு பகுதி வந்து ஃபுல்லாக கிழிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 2 இன்ச்சு இஞ்சி அளவுக்கு எடுத்து இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த ஜூஸை வடிகட்டிட்டு குழந்தைங்களுக்கு இதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொடுங்க. ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல பசி எடுக்கும். வயிற்றில் எவ்வளோ பூச்சிகள் இருந்தாலும் உடனே வந்து காணாமல் போயிடும். அதோடு வந்து என்னென்னா இருமல் தொல்லை வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை கொடுக்கலாம். மோஸ்ட்லி வந்து வறட்டு இருமல் அந்த மாதிரி நிறைய வந்து தொடர் இருமல் அதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் இந்த ரெமெடி வந்து செஞ்சு கொடுக்கலாம். பசியின்மை ப்ளஸ் இந்த பிரச்சனை இருக்குன்னா இந்த ரெமெடி வந்து செய்யலாம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி நமக்கு வந்து இது பாதி அளவுக்கு வரணும். ஏன்னா நம்ம அரைக்கும் போது அந்த தண்ணி வந்து ஆட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதனால் அந்த தண்ணியை வந்து ரெடியூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம பாதிக்கு வந்து இது ரெடியூஸ் ஆன அப்புறமா இது நம்ம கொடுக்கலாம். இதுவே வந்து நம்ம டேரெக்டாக நீங்கள் வந்து தண்ணியை சேர்க்காம அதை இடித்து வந்து சாறு புழிஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து அந்த சாறு வந்து ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இதை வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து சுண்டி வரட்டும். சுண்டி வந்த அப்புறமா இதை குழந்தைங்களுக்கு நம்ம எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்கலாம். இதுவுமே காலையில் எம்டி ஸ்டொமக் தான், தினமும் கொடுங்க. 5 நாள் காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை. ஈவினிங்கில் வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 5 நாள் வந்து ஃபுல்லாக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியுதுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது சேம் மெத்தடில் காலையில் 5 தடவை, 5 நாளுக்கு காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சில டைமில் குழந்தைங்களுக்கு இருமல் இல்லைன்னா நீங்கள் வந்து இதை 2 டைம் வந்து கொடுக்க வேண்டியதில்லை, ஒரு தடவை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அந்த பசியின்மை மட்டும் வந்து சரி பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு 5லேருந்து 4 லவங்கம், ஒரு துண்டு இந்த மாதிரி பூண்டு. இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா இடித்து இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து இந்த மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பெரிய பெரிய சைஸில் இருக்கும். நமக்கு கடையில் வந்து ரேட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்கும். அது வந்து உரிக்கவும் ஈஸியாக இருக்குன்னு மோஸ்ட்லி வாங்குவோம். அதை வந்து ஒரு பூண்டு, ஒரு 4 லவங்கம், லவங்கம்லாம் அந்த பூ வந்து 4 சைடு அப்படியே இருக்கணும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்து இதில் ஒரு ஸ்பூன் தேன் கொடுத்து தேன் சேர்த்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குழந்தைங்களுக்கு 5 நாள் கொடுங்க. இது 5 நாள் மட்டும் கொடுத்தா போதும். குழந்தைங்க வயிற்றில் இருக்க பூச்சிகள் எல்லாமே காணாமல் போயிடும். சேம் மெத்தட் 15 நாள் கழித்து தேவைப்பட்டால் மறுபடியும் ஒரு 5 நாள் கொடுங்க.
அதுக்கப்புறம் சரியாக போயிடுச்சுன்னா விட்டுடுங்க. 2-3 மாதம் கழித்து தேவைப்பட்டால் ஒரு தடவை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி குழந்தைங்களோட அந்த பசியை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த எல்லா ரெமெடிஸ்லேயும் உங்களுக்கு எந்த ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனோ, நீங்கள் எதை ட்ரை பண்ணுறீங்கனோ, ஒருவேளை உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.